வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மீனம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஆராய்வது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகள். மீனம் ராசி மூன்று மிகச்சிறந்த நட்சத்திரங்களின் ஆற்றலை கொண்டுள்ளது. முதலாவதாக பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் உங்கள் ராசியின் தொடக்கப் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நட்சத்திரம் ஆன்மீக மாற்றத்தின் சக்தியைக் கொண்டது. குரு பகவானின் ஆளுமையில் ஆழமான தத்துவ சிந்தனைகள் வளர்வதற்கான வாய்ப்பு அதிகம். பூரட்டாதி நட்சத்திரத்தின் இந்த ஆற்றல் இந்த மாதத்தில் உங்களுக்கு உள்முக வளர்ச்சிக்கான சாதகமான தருணத்தை வழங்குகிறது. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம் முழுமையாக உங்கள் ராசியில் அமைந்துள்ளது. சனி பகவானின் ஆளுமையில் செயல்படும் இந்த நட்சத்திரம் ஞானம் மற்றும் மோட்ச நோக்கிய பாதையை திறக்கிறது. நான்கு பாதங்களும் உங்கள் ராசியில் இருப்பதால் இந்த நட்சத்திரத்தின் முழு ஆற்றல் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த மாதத்தில் நீண்டகால நோக்கில் திட்டமிடுவதற்கான சிறந்த காலத்தை வழங்குகிறது. மூன்றாவதாக ரேவதி நட்சத்திரம் உங்கள் ராசியின் இறுதிப் பகுதியில் முழுமையாக அமைந்துள்ளது. புதன் பகவானின் ஆளுமையில் உள்ள இந்த நட்சத்திரம் பாதுகாப்பு மற்றும் பரிவு குணங்களைக் கொண்டுள்ளது. ரேவதி நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் உங்கள் ராசியில் உள்ளதால் தொடர்பாடல் திறன்கள், கல்வி சார்ந்த நேர்மறையான வளர்ச்சிகள் ஆகியவை இந்த மாதத்தில் உறுதியுடன் முன்னேறும். இந்த மூன்று நட்சத்திரங்களின் கூட்டுத் தாக்கம் உங்களுக்கு ஆன்மீக உயர்வுடன் போதிக முன்னேற்றத்தையும் இணைந்த முறையில் வழங்கும் ஏற்ற மற்றும் நெகிழ்வான தருணமாக அமைகிறது. இந்த நட்சத்திர அடித்தளத்துடன் கிரக நிலைகளை விரிவாக ஆராய்வோம். ஜூலை இரண்டு இரண்டு ஐந்து மாதத்தில் மீனம் ராசிக்கு மிகவும் சிறப்பான கிரக அமைப்பு உருவாகியுள்ளது. முதலில் சனி பகவான் உங்கள் முதல் வீட்டில் சொந்த நிலையில் அமைந்துள்ளார். இது மிகவும் அருமையான இடம்.
சனி பகவான் தமது கருணையால் உங்கள் ஆளுமை மற்றும் தன்னம்பிக்கையில் வலுவான அடித்தளத்தை வழங்குகிறார். ஜூலை முதல் தேதி முதல் பன்னிரண்டாம் தேதி வரை நேரடி கதியில் இருக்கும் சனி பகவான் வெளிப்புற செயல்பாடுகளுக்கு ஆதரவளிக்கிறார். விசேஷமாக ஜூலை பதிமூன்றாம் தேதி முதல் மாத இறுதி வரை சனி பகவான் வக்ர நிலையில் செல்கிறார். வக்ர நிலையில் சனி சொந்த வீட்டில் இருப்பது ஒரு மிகவும் தகுந்த மற்றும் சாத்தியமான அமைப்பாக அமைகிறது. இந்த காலம் உங்களுக்கு ஆழமான சுய பரிசீலனை மற்றும் உள்நலம் மேம்பாடு அடைவதற்கான புதிய முயற்சிக்கு ஏற்ற நேரமாகும். சனி பகவான் உங்கள் உள்ளுணர்வை வலுப்படுத்தி நீண்டகால இலக்குகளுக்கான தெளிவான திட்டமிடலுக்கு உகந்த சூழலை உருவாக்குகிறார். அடுத்து சுக்கிர பகவான் இந்த மாதத்தின் பெரும்பகுதியில் உங்கள் மூன்றாம் வீட்டில் சொந்த நிலையில் செயல்படுகிறார். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஜூலை இருபத்தாறாம் தேதி வரை ரிஷப ராசியில் அமைந்துள்ள சுக்கிர பகவான் உங்கள் தொடர்பாடல் திறன்களை உச்சநிலைக்கு உயர்த்துகிறார். இந்த தருணம் உங்களுக்கு கலை ஆர்வங்கள், படைப்பு திறன்கள் மற்றும் சகோதர உறவுகளில் திறன் வெளிப்பாடு காணும் வாய்ப்பை வழங்குகிறது. மாத இறுதியில் ஜூலை இருபத்தேழாம் தேதி முதல் சுக்கிர பகவான் உங்கள் நான்காம் வீட்டிற்கு மாறுகிறார். இந்த மாற்றம் வீடு மற்றும் குடும்ப நல்லிணக்கத்தில் சாதனை நேரத்தை உருவாக்கும் சிறந்த அமைப்பாக அமைகிறது. குரு பகவான் முழு மாதமும் உங்கள் நான்காம் வீட்டில் நிலை பெற்றுள்ளார். மிதுனம் ராசியில் உள்ள குரு பகவான் உங்கள் வீட்டு சூழல், தாயார் நலன் மற்றும் மன அமைதிக்கு நிலையான ஆதரவை வழங்குகிறார். இந்த கிரக அமைப்பு கல்வி, குடும்ப வணிகம் மற்றும் சொத்து விவகாரங்களில் மேம்பாட்டின் அறிகுறிகளை வெளிப்படுத்துகிறது. இந்த கிரக அமைப்பில் தொழில் வாழ்க்கையின் வாய்ப்புகளை ஆராய்வோம். உங்கள் பத்தாம் வீடு இந்த மாதம் காலியாக இருப்பதால் தொழில் துறையில் திடீர் மாற்றங்கள் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இது ஒரு நல்ல அறிகுறி. ஏற்கனவே உள்ள பணிநிலைகள் நிலையாக தொடரும் வாய்ப்பு அதிகம். குரு பகவான் நான்காம் வீட்டில் தெளிவான ஆசீர்வாதத்துடன் பகிர்நிலையில் இருக்கிறார். இவர் வீட்டு சூழலிலும் குடும்ப வணிக பிணைப்புகளிலும் கல்வி சார்ந்த தொழில்களில் முன்னேற்றத்தின் திசையை காட்டுகிறார். வாஸ்து சௌபாக்கியத்தையும் நன்கு பராமரிக்கப்பட்ட நிதிச் சூழலையும் தூய்மை மிக்க செயல்பாடுகளுக்கான அடிப்படையாக அமைக்கிறார். சுக்கிர பகவான் இந்த மாதத்தின் பெரும்பகுதியில் மூன்றாம் வீட்டில் சொந்த நிலையில் திகழ்வதால் தொடர்பாடல் சார்ந்த பணிகளில் மிகுந்த பரிபூரண சிந்தனை செயல்படும். விற்பனை, மார்க்கெட்டிங், ஊடகம், கலை மற்றும் பொழுதுபோக்கு துறைகளில் பணியாற்றுபவர்களுக்கு இது ஒரு சாதனையின் நேரமாகும். பகவான் சுக்கிரனின் கலையாற்றலால் உங்கள் பேச்சுத் திறனும் மக்களுடனான தொடர்பும் இம்மாதத்தில் வலுவடையும்.
புதிய ஒப்பந்தங்கள், தொழில்முறை கூட்டாண்மைகள் மற்றும் வலையமைப்புகள் விரிவடைவதற்கு சுக்கிர பகவான் திருவருளால் ஏற்ற நேரம் அமைகிறது. ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் தெளிவான கிரக சேர்க்கையுடன் இருப்பதால் படைப்பாற்றல், ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு தொழில்களில் நல்ல வாய்ப்புகள் உருவாகின்றன. ஜூலை பதினேழு முதல் சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டில் நுழைவதால் தலைமைத்துவ ஆற்றல் மற்றும் தீர்மான கொள்கைகளில் பகவான் சூரியனின் அதீத ஆளுமை தாக்கம் காணலாம். ஜூலை பதினெட்டு முதல் புதன் பகவான் வக்ர நிலையில் செயல்பட ஆரம்பிப்பதால் முன்னேற்ற திட்டங்களை மீளாய்வு செய்து தொல்பார்வையில் இருந்து தெளிவான நடவடிக்கைகள் எடுக்க பகவான் புதனின் அருள்வழி சிறந்த தருணமாக அமையும். தொழில்முறை தொடர்பாடலில் இந்த மாதம் கடுமையான கவனம் தேவை. பகவான் சுக்கிரனின் சூட்சும ஆசீர்வாதத்தால் சக ஊழியர்களுடன் உங்கள் உறவுகள் வலுப்படும். அதே நேரத்தில் பகவான் புதன் வக்ர நிலையில் இருக்கும் தருணங்களில் முக்கிய ஒப்பந்தங்கள், இமெயில் உரையாடல்கள் மற்றும் டிஜிட்டல் ஆவணங்களில் இருமுறை சோதனை மற்றும் பரிசீலனை இன்றியமையாததாகும். இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையை நேர்த்தியாக கவனிக்கலாம். இரண்டாம் வீடு இந்த மாதம் காலியாக இருப்பதால் நிதிநிலை நிலையாக தொடரும் வாய்ப்பு அதிகம். திடீர் வருமான மாற்றங்கள் இல்லாமல் ஏற்கனவே உள்ள வருமான ஆதாரங்கள் போன்ற நிலைகளில் தொடரும் சூழல் நிதி திட்டமிடலுக்கு ஏற்ற சூழ்நிலையாக அமைந்திருக்கிறது. பகவான் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் சொந்த நிலையில் அமைய உங்கள் தொடர்பாடல் திறன்கள், விற்பனை ஆற்றல் மற்றும் படைப்பு திறமைகள் மூலமாக கூடுதல் வருமான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். பகுதி நேர ஆலோசனை, கலை விற்பனை மற்றும் திறனை அடிப்படையாக கொண்ட சேவைகள் மூலம் வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இம்மாதம் சிறந்ததாக அமைகிறது. பதினொன்றாம் வீடு காலியாக இருப்பதால் ஆதாயங்கள் படிப்படியான வளர்ச்சியாக முன்னேறும். திடீர் லாபங்களை எதிர்பார்த்தலின் கீழ் நிதானம் மற்றும் பக்குவமான எதிர்பார்ப்பே மேலாக அமையும். முதலீட்டு விஷயங்களில் ஐந்தாம் வீட்டில் புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார். இதனால் ஏற்கனவே உள்ள முதலீடுகளை மறுபரிசீலனை செய்வதற்கு இது உகந்த தருணமாக அமைகிறது. புதிய முதலீடுகளை தொடங்குவதற்கும் பழைய போர்ட்போலியோவை ஆய்வு செய்து தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள இது மிகவும் பயனுள்ள காலம். நீண்டகால சேமிப்பு திட்டங்கள் மற்றும் ஓய்வூதிய திட்டங்களில் கவனம் செலுத்துவது நன்மை தரும் செயல்முறையாக அமைகிறது.
உடல்நல விஷயங்களில் பகவான் சனி உங்கள் முதல் வீட்டில் சொந்த நிலையில் திகழ்வதால் உடல் உறுதி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். ஒட்டுமொத்த நலம் நிலையான அறிகுறிகளுடன் தெளிவாக காட்சியளிக்கும். சனி பகவானின் ஆற்றல் ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாட்டுடனான வாழ்க்கை முறைக்கு உங்களை ஊக்குவிக்கும். செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டில் மாதத்தின் பெரும்பகுதியில் திருவருளுடன் தங்கி உடல் நல மேம்பாடு மற்றும் போட்டித்தன்மையில் சாதனையின் நேரத்தை உருவாக்குகிறார். தினசரி உடற்பயிற்சி, யோகா மற்றும் ஆரோக்கிய உணவு பழக்கங்களில் ஈடுபட இது ஒரு மிகச்சிறந்த கால கட்டமாக அமைகிறது. விளையாட்டுத் துறையில் ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த மாதத்தில் செயல்திறனில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். மன அமைதி சார்ந்த விசாரணையில் பகவான் குரு நான்காம் வீட்டில் நிலையான ஆசீர்வாதத்துடன் உங்களுக்கு உள்ளுணர்வு வளர்ச்சி மற்றும் உணர்ச்சி சமநிலையை பரிசளிக்கிறார். வீட்டு சூழல் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். குடும்ப உறவுகளில் நல்லிணக்கம் நிலவுவதற்கும் ஆன்மீக செயல்பாடுகளுக்கும் இது மிகவும் ஏற்ற காலமாக அமைகிறது. உதாரணமாக, பூஜை அறை அமைப்புகள், வீட்டு மேம்பாட்டு திட்டங்கள் ஆத்மீக பயிற்சிகளுடன் ஒருங்கிணைக்கும் தருணமாக விளங்கும். இம்மாதத்தில் பகவான் சனி மற்றும் சுக்கிரனின் சொந்த நிலை, பகவான் குருவின் நான்காம் வீட்டு ஆசீர்வாதம் மற்றும் ஐந்தாம் வீட்டு கிரக தாக்கங்கள் ஒரு சமநிலையான, முன்னேற்றமான, உணர்வு பொருந்திய ஆன்மீக பரிமாணம் கொண்ட மாத அனுபவத்தை உருவாக்குகின்றன. பகவான் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் சொந்த நிலையில் திகழ்வதால் உங்கள் தொடர்பாடல் திறன்களுக்கு அருமையான அடித்தளம் உருவாகியுள்ளது. இந்த அமைப்பை அடிப்படையாகக் கொண்டு உறவுகளின் ஆழமான பகுதிகளை ஆராய்வோம். ஜூலை மாதத்தில் உங்கள் உணர்வுகளை நுட்பமாக வழங்கும் திறன் வலுப்படும். பகவான் சுக்கிரனின் ஆற்றல் இம்மாதத்தில் உங்கள் வார்த்தைகளில் மதுரத்தையும் உண்மையான பேச்சின் சக்தியையும் சேர்க்கிறது. கணவன் மனைவி உறவுகளில் இந்த மாதம் புதிய புரிதல் உருவாகும். பகவான் சனி முதல் வீட்டில் சொந்த நிலையில் இருப்பதால் உங்கள் ஆளுமையில் நிலைத்தன்மை தோன்றுகிறது. அந்த நிலைத்தன்மை உங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவில் ஆழமான நம்பிக்கையை வளர்க்கும். விசேஷமாக ஜூலை பதினேழாம் தேதி முதல் பகவான் சூரியன் ஐந்தாம் வீட்டில் நுழைவதால் உங்கள் இதயத்தின் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல தருணம் அமைகிறது.
காதல் உறவுகளில் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்ற வாய்ப்பு காணப்படும். முன்னர் குறிப்பிட்டபடி பகவான் குரு நான்காம் வீட்டில் நிலையான ஆசீர்வாதத்துடன் செயல்படுகிறார். இவர் தரும் மன அமைதி மற்றும் உள்தெளிவு உறவு சார்ந்த முடிவுகளில் நீண்டகால மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஜூலை இருபத்தேழாம் தேதி முதல் பகவான் சுக்கிரன் நான்காம் வீட்டிற்கு மாறும்போது குடும்ப ஒப்புதல் மற்றும் அன்பின் வெளிப்பாடுகள் ஒன்று சேரும் தருணமாக உருவாகும். நண்பர்கள் மற்றும் சமூக வட்டத்தில் உங்கள் நிலை இந்த மாதம் வலுப்படும். ஏற்கனவே விளக்கியபடி பகவான் சுக்கிரனின் மூன்றாம் வீட்டு நிலை உங்கள் சமூக தொடர்புகளில் நயம் சேர்க்கிறது. இது மூலம் பழைய நண்பர்களுடன் உறவுகள் புதுப்பிக்கப்படும், புதிய அர்த்தமுள்ள தொடர்புகள் உருவாகும். விசேஷமாக பகவான் புதன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் உரையாடல் திறன்கள் மேம்பட்டு மற்றவர்களின் மனதில் நிலையான இடம் பிடிக்க உதவும். குடும்ப வாழ்க்கையின் நறுமணங்களை இந்த மாதத்தில் நன்கு அனுபவிக்கலாம். பகவான் குரு நான்காம் வீட்டில் முழு மாதமும் நிலையான ஆசீர்வாதத்துடன் தங்கி குடும்ப நல்லிணக்கத்திற்கு ஆழமான அடிப்படையை ஏற்படுத்துகிறார். தாயார் நலன், வீட்டு அமைதி மற்றும் உணர்ச்சி பரிமாற்றங்களில் மன நிறைவையும் அமைதியான சூழலையும் தருகிறார். பகவான் சனி முதல் வீட்டில் சொந்த நிலையில் நீண்டகால திட்டமிடலுக்கான தெளிவையும் தீர்மானத்தில் நிலைத்தன்மையும் தருகிறார். இந்த ஆற்றலால் வீட்டு மேம்பாட்டு திட்டங்கள், அலங்காரம் அல்லது புதிய வீடு தேடல் போன்ற முயற்சிகள் வெற்றிகரமான முடிவுகளுக்கு வழிகாட்டும். ஜூலை ஒன்று முதல் இருபத்தாறு வரை பகவான் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் சொந்த ராசியில் தங்கி சகோதர உறவுகளில் நெருக்கத்தையும் தொடர்பாடல் உறுதிப்பாட்டையும் வலுப்படுத்துகிறார். கூட்டு முயற்சிகள், குடும்ப வணிகம் அல்லது சகோதரர்களுடன் ஒருங்கிணைந்த செயல்பாடுகள் மேம்பாட்டை நோக்கி நகரும். ஜூலை இருபத்தேழு முதல் பகவான் சுக்கிரன் நான்காம் வீட்டிற்கு நகர்வதால் வீட்டில் அழகு, வசதி மற்றும் பரிமாற்ற உணர்வுகளில் நயம் பெறும். தாயார் நலம், வீட்டு அமைதி மற்றும் கலை ஆர்வம் கொண்ட பரிமாணங்கள் வெளிப்படும் வாய்ப்பு உண்டாகும். பகவான் சனி வக்ர இயக்கத்தில் ஜூலை பதிமூன்று முதல் செல்லும்போது மூத்தோர் ஞானத்தின் மதிப்பு மற்றும் பாரம்பரிய வழிகாட்டுதல்களின் அனுபவம் உட்பட முன்னோர்களின் வழிமுறைகள் உணர்வுபூர்வமான இடமடையும். இந்த காலத்தில் பாரம்பரிய சாஸ்திர வாசிப்பு அல்லது துலக்கமிக்க வழிபாடுகள் உங்கள் செயல்களில் இடம்பெறலாம். பகவான் சூரியன் மற்றும் பகவான் புதன் ஐந்தாம் வீட்டில் திருவருளுடன் அமைந்ததால் குழந்தைகளின் கல்வி, படைப்பாற்றல் மற்றும் திறமை வளர்ச்சி போன்ற அம்சங்களில் நேர்மறையான ஆற்றலை சேர்க்கின்றனர். பண்பாட்டுச் செயல்களில் ஊக்கமளிக்கும் தகுந்த சூழல் உருவாகிறது.
கல்வி முன்னேற்றத்தில் நீங்கள் எடுக்கும் வழிகாட்டும் பங்கு மன நிறைவையும் சந்தோஷ நிலையும் உருவாக்கும். குடும்ப வளர்ச்சிக்கு இணையாக மூலோபாய நெறிப்படுத்தலை, அதாவது நுட்பத் தொடக்கத்துடன் நிலைத்த முன்னேற்றத்திற்கான செயல்திட்ட வடிவமைப்பு இம்மாதம் கவனிக்கலாம். பகவான் சனி முதல் வீட்டில் சொந்த நிலையில் அமைந்து நிலைத்த சிந்தனையும் திட்டமீட்டிலும் உங்களுக்கு நம்பகமான அடித்தளத்தை வழங்குகிறார். இந்த அமைப்பை சரியான திசையில் வழிநடத்தினால் அடுத்த ஆறு மாதங்களுக்கு உங்களுக்கான நெறிமுறை வளர்ச்சி உறுதிப்படும். தொழில்முறை முன்னேற்றத்திற்கு புதிய அணுகுமுறைகளை பரிசீலிக்க மாதத்தின் ஆரம்பப் பகுதி வலுவான தருணமாக விளங்கும். பகவான் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் சொந்த ராசியில் தங்கி தொடர்பாடலில் நுட்பமான மேம்பாட்டை ஏற்படுத்துகிறார். இது உங்கள் நெட்வொர்க்கிங் திறனுக்கு உறுதியான ஆதரவாக அமையும். இந்த பின்புலத்தில் புதிய தொழில்முறை கூட்டாண்மைகள் உருவாக்க நீங்கள் எடுத்த முயற்சிகள் பயனளிக்கும். ஜூலை பதினெட்டு முதல் பகவான் புதன் வக்ர இயக்கத்தில் செல்கிறார். அதனால் முன்னேற்பட்ட தொழில்துறை பிணைப்புகளை மறுபரிசீலனை செய்து அவை மேம்படுவதற்கு இம்மாதம் உகந்த நேரம். புதிய திறன்கள், கல்வி வளர்ச்சி மற்றும் அறிவு பரிணாமம் ஆகியவற்றில் ஈடுபட இது சிறந்த கட்டமாக அமைகிறது. பகவான் சூரியன் மற்றும் பகவான் புதன் ஐந்தாம் வீட்டில் அமைந்திருப்பதால் டிஜிட்டல், மொழி மற்றும் தொழில்நுட்ப திறன்களை அபிவிருத்தி செய்யும் சூழ்நிலையை உருவாக்குகின்றனர். இவை எதிர்கால முன்னேற்றத்திற்கு மிகச்சிறந்த முதலீடாக உருமாறும். வருமான ஆதாரங்களை விரிவுபடுத்த இது பயனளிக்கும் மாதமாக அமைகிறது. பகவான் சுக்கிரனின் சொந்த நிலை உங்கள் படைப்பாற்றல் மற்றும் கலை ஆர்வங்களை பணமாக்கும் வழிகளுக்கு வாய்ப்புகளை திறக்கிறது. பகுதி நேர ஆலோசனை, திறன் சார்ந்த சேவைகள் அல்லது அனுபவங்களை பகிரும் கற்பனைபூர்வமான செயல்பாடுகள் மூலம் கூடுதல் வருமானம் ஈட்ட முடியும். மாத இறுதியில் இந்த முயற்சிகள் ஊக்கமளிக்கும் முடிவுகளை கொண்டு வருகின்றன. முதலீட்டு முடிவுகளில் நுட்பமான மற்றும் விவேகமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பகவான் புதன் வக்ர இயக்கத்தில் முன்னைய முதலீடுகளை ஆய்வு செய்து சீரமைப்புகள் மேற்கொள்ள சாத்தியமான காலம் தருகிறார். புதிய முதலீடுகளை தொடங்குவதற்கும் தற்போதைய போர்ட்போலியோ செயல்திறனை மதிப்பீடு செய்வதும் மூலோபாய அறிவுடைமையாக அமைகிறது. இந்த ஆழமான பார்வை உங்கள் நிதி திசையிலும் தெளிவிலும் சிறந்த புரிதலை உருவாக்கும்.
இந்த மாதம் உங்களின் ஆன்மீக வளர்ச்சி உள்முக பயணத்தில் துல்லியமான மாற்றங்களை தொடக்குகிறது. பகவான் சனி வக்ர இயக்கத்தில் செல்லும் நொடிகளில் சுய பரிசீலனை மற்றும் ஆன்மீக ஞானத்தின் முதற்படிகள் மலர்கின்றன. அமைதியான சூழலில் தனித்து செலவிடும் நேரம் ஆழமான உணர்வுகளையும் புதிய புரிதல்களையும் அளிக்கும். பகவான் குரு நான்காம் வீட்டில் நிலையான ஆசீர்வாதத்தில் மன அமைதி மற்றும் உள்நிலைத்தன்மை பெருகும். இதில் மேற்கொள்ளப்படும் தியான பயிற்சிகள் வழக்கத்தை விட ஆழமான அனுபவங்களை தரும். காலை மற்றும் மாலை நேரங்களில் அடிப்படை கடைபிடிப்பு முறைகளுடன் நிலையான பயிற்சி ஆன்மீக அடித்தளத்தை உருவாக்கும். பூஜை வழிபாட்டு அம்சங்களில் இந்த மாதம் புதிய ஆர்வம் வெளிப்படும். பகவான் சூரியன் மற்றும் பகவான் புதன் ஐந்தாம் வீட்டில் திருவருளுடன் சேரும் காலத்தில் படைப்பாற்றல் மற்றும் அறிவார்ந்த ஆழம் உங்களை ஆன்மீக வழிபாட்டுத் தொடர்புகளின் நுணுக்கங்களை புரிந்து கொள்ளத் தூண்டும். மந்திர ஜபம், தர்ம வாக்கியங்கள் மீது மனதளவான அமைதியான சொற்புரைகள் அல்லது ஆழமான ஆன்மீக நூல்களுக்கான ஆராய்ச்சி மன நிறைவையும் ஞான வளர்ச்சியையும் ஏற்படுத்தும். பகவான் சுக்கிரனின் சொந்த நிலை உங்கள் உள்ளத்தில் பரோபகார உணர்வை எழுப்புகிறது. உதவி, கல்வி ஆதரவு அல்லது சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் செயல்களில் ஈடுபட இந்த உந்துதலை வழிகாட்டும். இந்த தர்ம செயல்கள் உங்கள் கர்ம பாதையை தெளிவுபடுத்தும். பகவான் புதன் வக்ர இயக்கத்தில் செல்கின்ற காரணமாக பழைய ஞான நூல்கள் மீது புதிய கண்ணோட்டத்துடன் சிந்தனையுடன் அணுகும் சூழ்நிலை உருவாகும். உபனிஷத்துகள், திருக்குறள் மற்றும் தமிழ் ஆன்மீக இலக்கியங்களில் நுண்மையான ஆய்வுகள் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய திசையும் ஆழமான அர்த்தமும் வழங்கும். ஆன்மீக சொற்பொழிவுகள், சத்சங்கங்கள் மற்றும் ஞானியர் சந்திப்புகள் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். பகவான் குரு நான்காம் வீட்டில் இருப்பதால் இவை அறிவும் அருளும் நிரம்பிய சந்திப்புகளாக அமையும். இவை உங்கள் ஆன்மீக பயணத்தில் நிறைவு நிலைகளை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த ஜூலை மாதம் உள்முக ஞான வளர்ச்சியோடு வெளிப்புற நடைமுறையிலும் அர்த்தமுள்ள வெளிப்பாடுகளை கொண்டு வரும். விளக்கின் ஒளி போல் ஆன்மீக பயிற்சிகள் உங்கள் அன்றாட செயற்பாடுகளின் ஒவ்வொரு துண்டையும் ஒளிரச் செய்யும். முன்னோட்டத்தில் எடுத்துரைக்கப்பட்டபடி பகவான் சுக்கிரனின் மூன்றாம் வீட்டில் சொந்த நிலை மற்றும் பகவான் குருவின் நான்காம் வீட்டின் ஆதரவு உங்கள் சமூக வட்டத்தில் மகிழ்ச்சியூட்டும் மாற்றங்களை தருகின்றன. தொடர்புகளின் நுட்பங்கள் மற்றும் சமூக பேச்சு திறன் இந்த மாதத்தில் மெருகேறும் வாய்ப்பு பெறுகின்றன.
அலுவலக மற்றும் தொழில்முறை வலையமைப்பில் சிறப்பான முன்னேற்ற தருணம் வெளிப்படும். பகவான் சனி முதல் வீட்டில் படித்துணிவுடன் பகவான் சுக்கிரன் தொடர்பாடலில் நுண்மையான ஆற்றலை வழங்குகிறார். இதனால் மூத்த ஊழியர்கள் மற்றும் நிர்வாகிகளுடனான உறவுகளில் மரியாதை மற்றும் அங்கீகாரம் பெறுவீர்கள். குழு பணிகளில் உங்கள் பங்கு மேன்மை பெறும் நிலையை உருவாக்கும். பகவான் குருவின் நான்காம் வீட்டுக் கொள்கை ஒத்திணைப்பு மற்றும் குழு நல்லிணக்கம் ஊக்கமளிக்கும். இதனை அடிப்படையாகக் கொண்டு பல்வேறு பிரிவினரை ஒருங்கிணைத்து வழிகாட்டும் பணியில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. உங்கள் ஆலோசனைகள் கனிவாக வரவேற்கப்படும். சமூக மேம்பாட்டு செயல்களில் பங்கேற்பதற்கு இம்மாதம் அருமையான சூழ்நிலை உருவாகின்றது. பகவான் சுக்கிரனின் திருவருள் பரோபகார எண்ணத்தை தூண்டும். கல்வி உதவி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அல்லது பண்பாட்டு செயல்பாடுகளில் ஈடுபடுவது உங்கள் ஆன்மா நிறைவை பெருக்கும். நண்பர்கள் மற்றும் நீண்டகால உறவுகளில் புதுப்பித்தல் மற்றும் மேம்பாடு தெளிவாகும். பழைய உறவுகள் மீண்டும் உயிர் பெற்று புதிய அர்த்தமுள்ள உரையாடல்களை தொடங்கும். கலை, இலக்கியம் மற்றும் ஆன்மீகம் ஆகிய துறைகளில் ஆர்வமுள்ளவர்களுடன் தொடர்புகள் ஆழப்படும். முன்னைய நிலைத்தபடிகளின் பின்னணியில் இந்த மாதம் நீண்டகால நோக்கில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் தகுந்த நேரம் உருவாகிறது. பகவான் சனி மாதத்தின் பிற்பகுதியில் வக்ர இயக்கத்தில் செல்லும் காரணமாக ஆழமான சுய பரிசீலனையுடன் எடுக்கப்படும் முடிவுகள் நீண்ட நாட்களில் நன்மை தரும் வகையில் அமையும். தொழில் வாழ்க்கையில் மூலோபாய நடவடிக்கைகள் மறுபரிசீலனையின் முக்கியத்துவத்தை வெளிக்கொண்டு வருகின்றன. பகவான் புதன் ஐந்தாம் வீட்டில் வக்ர இயக்கத்தில் செல்கின்ற நிலையில் முன்னரே உருவாகிய திட்டங்களை ஊர்ஜிதப்படுத்துவது புதிய முயற்சிகளை தொடங்குவதை விட மேன்மை தரும். குடும்ப நிதி திட்டமிடலில் தூய்மையான நிலைமையின் உள்பார்வையில் நிலைத்த தீர்வுகள் தேட முடியும். இரண்டாம் வீடு காலியாக இருப்பதால் மாறும் நிலை சாத்தியமில்லை என்பதே நெறிமுறை. சேமிப்பு திட்டங்கள், கல்விக்கான நிதியுதவி மற்றும் ஓய்வூதிய திட்டங்களில் கவனம் செலுத்தலாம். உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் புதிய அணுகுமுறைகளுக்கு இச்சமயம் ஏற்ற தருணமாக அமைகிறது. பகவான் செவ்வாய் மாத இறுதியில் ஏழாம் வீட்டை நோக்கி செல்லும் தருணத்தில் உறவு பிணைப்புகள் மற்றும் சமூக உறவுகளில் புதிய உணர்வும் ஆற்றலும் வெளிப்படும். இந்த நேரத்தில் எடுக்கும் முடிவுகள் நிலைமையான மகிழ்ச்சியைக் கொண்டு வரும். தூய்மையான நிலைமைகளின் உள்பார்வையில் இந்த மாதத்திற்கான பரிகார வழிமுறைகள். பகவான் சனி முதல் வீட்டில் சொந்த நிலையில் இருப்பதால் தினசரி காலை நமசிவாய மந்திரத்தை ஜபிக்க உகந்த நேரம் இது.
பதிமூன்றாம் தேதி தொடக்கத்தில் வக்ர இயக்கம் ஆரம்பமாகும் போது இந்த மந்திரத்தை தொடர்ந்து மேற்கொள்ளுதல் பகவான் சனியின் அனுகிரகத்தை பெற உதவக்கூடும். பகவான் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் சொந்த ராசியில் இருப்பதால் தொடர்பாடல் திறனில் நுட்பமான மேம்பாடுகள் தோன்றலாம். வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி தேவியை மனதளவில் சேவிப்பதும், வெள்ளை அல்லது இளம் நீல ஆடைகள் அணிவதும், வீட்டில் வெள்ளை தாமரை அல்லது ரோஜா மலர்களை வைத்திருப்பதும் அமைதி மற்றும் அழகை ஊட்டி வளர்க்கக்கூடும். பகவான் குரு நான்காம் வீட்டில் இருப்பது தெளிவான வழிகாட்டலை உருவாக்கும். வியாழக்கிழமை வடக்கு திசையை நோக்கி கணபதி வணக்கம் செலுத்துவது, மஞ்சள் ஆடைகள் அணிவது, துளசி செடியை பராமரித்தல் இவை அனைத்தும் மன அமைதிக்கும் குடும்ப நல்லிணக்கத்திற்கும் உகந்ததாக இருக்கலாம். உடல் நலம் மற்றும் மன நலத்திற்காக தினசரி சூரிய நமஸ்காரம் பகவான் சனியின் ஆற்றலை சமநிலைப்படுத்தும். பிராணாயாமம் மற்றும் தியான பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் உள் அமைதியை வளர்ப்பதற்கும் உதவக்கூடும். வாரத்தில் மூன்று முறை யோகாசனத்தில் ஈடுபடுவது உடல் நலத்தையும் உள் நிறைவையும் மேம்படுத்தும் வாய்ப்பை வழங்கும். பரிகார மந்திர விளக்கங்கள் இந்த காணொளியில் வழங்கப்பட்டுள்ளன. விருப்பத்திற்கேற்ப அவற்றை தனிப்பட்ட முறையில் பார்வையிடலாம். இந்த மாதத்தின் சந்திர நிகழ்வுகள் ஆன்மீக தொடர்பிலும் குடும்ப நலனிலும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஜூலை பத்தாம் தேதி அன்று ஆனி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அன்று ஆடி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். மீனம் ராசியினருக்கு வானின் திருமழை போல் இந்த ஜூலை மாத பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.